எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். இப்போ நான் வந்து எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு தைப்பூச திருநாள் வருது இல்லையா? அப்போ முறையா தைப்பூச விரதம் எப்படி வந்து நம்ம வந்து பின்பற்றணும், அந்த தைப்பூசத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், அப்புறம் திருமண வரம் வேணும் அப்படின்னா அதையும் வந்து தைப்பூசத்துல நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா முருகன் அப்படிங்கிறவர் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் போற்றப்படுற ஒரு தெய்வம். முருகனை கொண்டாடுற திருவிழாக்கள் நிறைய இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் இதெல்லாமே வந்து முருகனுக்கு உகந்த திருவிழாக்கள். இதுல வந்து தைப்பூசத்துல வர பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. தைப்பூச நாள்ல தான் இந்த பிரபஞ்சத்துல நீர் தோன்றியது அப்படின்னு சொல்லி புராணங்கள்லாம் சொல்லுது. அதுக்கப்புறம் தான் வந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது எல்லாமே வந்து உருவானுச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் உலக இயக்கத்துக்கு ஆதாரமாகவும் அவசியமாகவும் உள்ள பஞ்சபூதங்களும் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த புனித நன்னாள் அப்படி எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தைப்பூச தினம் தான். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த தைப்பூச திருநாளை வந்து ரொம்பவே விமர்சையா கொண்டாடிட்டு வந்துருக்காங்க. இது வந்து நமக்கு வருது. ஏன் வந்து இந்த தைப்பூச திருநாள்ல நம்ம வந்து முருகனை வழிபட்டா திருமண தடை வந்து நீங்கும், திருமண வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொன்னாங்க அப்படின்னா, இந்த நாள்ல தான் வந்து முருகப்பெருமான் வந்து வள்ளிய வந்து மணந்து கொண்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் முருகப்பெருமான இந்த நாள்ல வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா திருமண வரம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. பழனி மலையில முருகன் வந்து ஆண்டியா அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன்னோட சக்தி முழுசாவும் கொடுத்து ஒரு வேலை உருவாக்கி முருகனுக்கு கொடுத்த நாள் தான் வந்து தைப்பூசம். அது காரணமா தான் பழனி மலையில தைப்பூச திருவிழா வந்து மற்ற கோயில்களை காட்டிலும் ரொம்ப சிறப்பா நடக்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான். அப்படிப்பட்ட அந்த வேலனை வந்து ஆயுதமா கொண்ட முருகன் வந்து அசுர குலத்தை அழிச்சு தேவர்களை காப்பாற்றினார் அப்படிங்கிற ஒரு நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு கதையும் இருக்கு, புராண கதை. இப்போ வந்து தைப்பூசத்தோட சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடின அந்த மாதவர் வந்து ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம் தான் இந்த தைப்பூச தினம். இந்த நாள்ல வடலூர்ல 7 திரைகளை விளக்கிட்டு ஜோதி தரிசனம் வந்து காட்டப்படும். வழக்கமா வந்து ஆண்டோட பிற மாதங்கள்ல எல்லாம் வந்து 6 திரைகளை மட்டுமே விளக்கி காட்டப்படுற ஜோதி தரிசனம் வந்து இந்த தைப்பூச திருநாள்ல மட்டும் 7 முழுமையா நீக்கப்பட்டு முழுமையான ஒரு ஜோதி தரிசனம் காண செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறையும் இங்க இருக்கு. அதுவும் இல்லாம சிவபெருமான் வந்து உமாதேவியோட இருந்து சிதம்பரத்துல ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தான் வந்து இந்த தைப்பூசம். இந்த தைப்பூச தினத்தன்று அடியார்கள் எல்லாம் வந்து காவடி எடுக்கிறது, கற்பூர சட்டி எடுக்கிறது, இது மாதிரி நேர்த்தி கடன்களை தான் நிறைவேற்றுவாங்க. இந்த நாள்ல தான் வந்து அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோயில்லையும் வந்து எல்லா சிவன் கோயில்களிலும் வந்து திருவிழாக்கள் நடைபெறும். இப்போ இந்த தைப்பூச விரத முறை எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். காலையிலேருந்து மாலை வரை முருகனை நினைச்சு உபவாசம் இருந்து முருகனை தரிசிச்சுட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இதுல வந்து காலை, மதியம் இந்த 2 வேளையும் வந்து என்ன சாப்பிட்டுக்கலாம்னா, பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். விரதம் அந்த மாதிரி பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து மாலையில முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முருகனை வழிபடுற சமயத்துல முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. முடிஞ்சா காலை, மாலை என இரு வேளையும் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அது மேலும் வந்து ஒரு சிறப்பை சேர்க்கும். அதனால வந்து உங்களால முடிஞ்சது அப்படின்னா காலையிலயும் மாலையிலயும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனோட அருளை பெற்றிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.